Hi friends, welcome to Goma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மணத்தக்காளி கீரை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கட்டு மணத்தக்காளி கீரை வந்து நான் வாங்கியிருக்கேன். அதில் இருக்க தண்டு எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு கீரையை மட்டும் நான் எடுத்திருக்கேன். கீரையை வந்து நல்லா அலசி எடுத்திருக்கேன். 1த்துக்கு 3 தடவை நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மீடியமான சைஸில் இஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். 10 பல் பூண்டு தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 10 சின்ன வெங்காயம் தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு இது 1க்கு 2 நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாலாம் அரைப்படணும்னு அவசியமே வேண்டாம். சும்மா லைட்டாக வந்து 1க்கு 2 அது மட்டும் உடஞ்சாலே போதும். இல்லைனா நீங்கள் குட்டி உரல் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட போட்டு நல்லா தட்டி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 1க்கு 2 இந்த அளவுக்கு தான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதை அப்படியே எடுத்து உரம் வச்சிடலாம். குக்கரில் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துடலாம். இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாமே நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த விழுது எடுத்து இதில் சேர்த்துடலாம். அதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஜாரை வந்து நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இதிலே சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் 1க்கு 2 உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி 1க்கு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். உங்களுக்கு கீரை சூப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 சொம்பு அளவு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். மூடி போட்டு மூடிடலாம். இது 3லேருந்து 4 விசில் வரட்டும், அப்படியே இருக்கட்டும். 4 விசில் வந்துருச்சு. அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ண வேணாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இதில் இருக்க அந்த விசில் சவுண்டு எல்லாமே அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். விசில் சவுண்டு ஃபுல்லாகவே அடங்கிருச்சு. மேலே இருக்க விசில் எடுத்துட்டு மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். மூடியை ஓப்பன் பண்ணும்பொழுது அந்த கீரை சூப்போட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம இஞ்சி, பூண்டு, மிளகெல்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லு வந்து அவ்வளோ சூப்பராக வருது. இப்போ இதில் இருக்க சூப்பு தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரையை பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா வயிற்று புண், வாயு புண், அதே மாதிரி நாக்கு புண், இது எல்லாத்துக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது இந்த கீரை. ரொம்பவே பெனிஃபிட்னு சொல்லலாம் இந்த கீரை. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு வாட்டியாவது இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மணத்தக்காளி கீரை சூப்பு வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். வடிகட்டினதுக்கு அப்புறமா அந்த கீரையை வந்து தூக்கி போட்டுறாமல் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு சேர்த்துட்டு இந்த அரைச்ச அந்த கீரையை அதில் சேர்த்துட்டு நீங்கள் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது மேலேயே கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துடலாம். இந்த மிளகுத்தூளோட நல்லா சுட சுட அந்த சூப்பு குடிக்கும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வயிற்று புண் வாயு புண்ணுக்கு தான் வந்து மணத்தக்காளி கீரை வந்து யூஸாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம கோல்டுக்கு கூட இந்த மணத்தக்காளி கீரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இரும்பல் சளி இருக்கவங்க கூட இந்த மணத்தக்காளி கீரை சூப் வந்து குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்பவே சூப்பரான மணத்தக்காளி கீரை சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு வாட்டியாவது யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம Goma Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.